ஆடி வெள்ளி, ஆவணி ஞாயிறு, அந்த வரிசையில் வருவது புரட்டாசி சனி. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் திருமாலுக்கு உகந்த நாளாக விரதம் இருந்து வழிபட்டு வரோம். ஆனால் திருமாலை புரட்டாசி மாதம் வழிபடுவதற்கே சனி பகவான் தான் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறாரு. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம்னு சொல்லித்தான் காலகாலமாக வழிபட்டு வந்திருப்போம். பாண்டவர்கள் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற கிருஷ்ணரே இந்த புரட்டாசியில் ஒரு விரதம் இருக்க சொல்லியிருக்கிறாரு. அது என்ன விரதம்னும், சனிதோஷம் நீங்க பெருமாளை ஏன் வழிபடணும், இப்படி புரட்டாசி மாதத்தில் நடந்த பல ஆச்சரியமூட்டும் நிகழ்வுகளையும், அதில் குறிப்பாக ஏழுமலையான் வாசம் செய்யும் திருமலையில் திருமால் என்னென்ன ஆச்சரியங்கள் நிகழ்த்தியிருக்கிறாரு, புரட்டாசி மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு பல பின்னணி வரலாற்று சிறுகதையை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் புரட்டாசி விரதம் இருக்கீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெருமாளுக்கு விரதம் இருக்கிறதோட மற்ற எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் விரதம் இருக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முதல் முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட தெய்வத்தை முன்னிறுத்தி வழிபட்டு வந்தாலே அந்த தெய்வத்தின் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அந்த வகையில் ஒரு மாதம் முழுவதும் ஒரு தெய்வத்தை நோக்கி விரதமிருந்து வழிபட்டு வந்தால் அந்த தெய்வத்தின் அருள் முழுமையாக நமக்கு கிடைக்குமாம். அந்த வகையில் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கு உகந்த மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. ஏன் இந்த புரட்டாசி மாதம் விஷ்ணுவுக்கு இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, அதிலும் குறிப்பாக சனிக்கிழமை என்ன தெரிஞ்சுக்கலாம். பத்மாவதி தாயாரை கரம்பிடிக்க சீனிவாசனாக பெருமாள் திருமலை அவதரித்தது புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் தான். ஏன் சனி பகவானுக்கு உரிய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்ததுன்னா, இரண்டு முறை விஷ்ணு கிட்ட எல்லோரும் வெறுத்து ஒதுக்கிய சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்த தினமாக மாறணும்னு வரம் வாங்கியிருக்காரு. இரணியன் இரணியகசிபுவோட சகோதரி ஹோலிகா துவாபர யுகத்தில் விஷ்ணு பகவான் கண்ணனாக பிறந்து இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அவரை கொல்ல முயற்சி செய்வா. அப்போ சனி பகவான் பார்வைப்பட்டு ஹோலிகா எரிஞ்சு சாம்பலாகிடுவா. அப்போது சனி பகவான் கிருஷ்ணகிட்ட வாங்கின வரம்படி சனிக்கிழமை விஷ்ணுவிற்கு உகந்த நாளாக கொண்டாடப்பட்டு வருது. அடுத்தது கலியுகத்தில் பெருமாள் திருமாலாக திருமலையில் அவதரித்த பிறகு ஒரு முறை நாரதர் சனி பகவான்கிட்ட போய், நீ பூலோகத்தில் எங்கு வேண்டுமானாலும் யாரை வேணாலும் துன்புறுத்து, ஆனால் திருமலை பக்கம் மட்டும் சென்று விடாதே என்று அவரை தூண்டிவிடும் விதத்தில் சொல்லிவிட்டு சென்றார். எதை செய்ய வேண்டாம்னு நம்ம சொல்கிறோமோ அதையே செய்கிறது போல சனி பகவானும் என்னை யார் என்ன செஞ்சிட முடியும்னு திருமலை மேலே தன்னுடைய காலை வைத்திருக்காரு. திருமலையில் கால் வைத்த அடுத்த நொடியே சனி பகவான் பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டிருக்கிறாரு. திருமலையில் யார் இருக்காருன்னு தெரிஞ்சும் மற்றவங்களை துன்பப்படுத்தி இன்பம் காணும் சனி பகவானே துன்பப்பட்டு நடுநடுங்கி திருவெங்கடேஸ்வரனாக இருக்கும் மகாவிஷ்ணு கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கோபம் கொண்ட திருமால் சனி பகவான் கிட்ட, என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பத்தையும் கொடுக்கக்கூடாதுன்னு நிபந்தனையுடன் மன்னிப்பு வழங்கினார். சனி பகவானும் திருமால் கிட்ட இனிமேல் உங்களுடைய உண்மையான பக்தர்களுக்கு என்றென்றும் துன்பம் தர மாட்டேன்னு வாக்கு கொடுத்திருக்காரு. சனி பகவானும் திருமால் கிட்ட ஒரு வரம் வாங்கியிருக்காரு. நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால் அந்த நாளை உங்களுக்கு உகந்த நாளாக மாற்றி உங்களுடைய பக்தர்கள் உங்களை எண்ணி பூஜை செய்து வணங்கி வந்தால் அவர்களுக்கு வேண்டும் வரத்தை தாங்கள் கொடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு. திருமாலும் சனி பகவானுக்கு வரம் கொடுத்து சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாக மாற்றிக்கிட்டாராம். அதனால்தான் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக அதிகம் மகத்துவம் உடைய நாளாகவும் உருவாகியிருக்கு. சனி பகவான் ஆயுள்காரன்னு சொல்லுவாங்க. இவர் சூரிய தேவனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர். இவர் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை என்பதால் சனி கிரகத்தை கட்டுப்படுத்தும் சக்தி மகாவிஷ்ணுக்கிட்ட இருக்கு. நவ கிரகங்களில் ஒன்றான புதன் கிரகத்துக்கு உரிய மாதமாக புரட்டாசி மாதம் பார்க்கப்படுகிறது. எதனாலன்னா புதன் கிரகத்தின் அதிதேவதையாக மகாவிஷ்ணு இருக்காரு. அதனால் புரட்டாசி மாத விரதமும் வழிபாடும் பகவான் மகாவிஷ்ணுவின் அருளை பெற்றுத் தரும் என்று நம்பப்படுகிறது. சனி பகவானும் புதன் நட்பு கிரகம் சொல்வதனால புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை அதிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. சனி பகவான் பிறந்த இந்த புரட்டாசி மாதத்தில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வந்தால் சனி தோஷம் நீங்குவதோடு அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி போன்ற சனியோட பிடியில் இருப்பவர்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளை மனதார பிரார்த்திப்பதன் மூலம் சனியோட உக்கிரம் குறைந்து சனி பகவானால் ஏற்படும் தடைகள் நீங்கும் என்று சொல்லுவாங்க. முன்னொரு காலத்தில் திருமலையில் பீமன் எனும் ஒரு குயவன் வாழ்ந்து வந்திருந்தான். அவன் பெருமாளோட தீவிர பக்தனாக இருந்திருக்கான். பரம ஏழையான பீமன் விரதத்தை மேற்கொள்ள கோயிலுக்கு போகக்கூட வசதி இல்லாத நிலையில் இருந்தான். அப்படியும் கோயிலுக்கு போனாலும் அவனுக்கு பூஜை செய்ய தெரியாது. பீமன் குயவு தொழில் செஞ்சு வந்திருக்கான். கோயிலுக்கு போகும் சூழல் இல்லாதனால பெருமாளை இங்கேயே வர வச்சுட்டா என்னன்னு அவனுக்கு தோன்றியிருக்கு. பீமன் அவன் கிட்ட இருந்த களிமண்ணால் ஒரு பெருமாள் சிலை செஞ்சிருக்கான். அந்த சிலைக்கு பூஜை செய்ய பூக்கள் வாங்கக்கூட அவனோட பொருள் வசதி இல்லை. அதனால் தினமும் வேலை முடிச்சுட்டு வந்த உடனே மீதம் இருக்கும் களிமண்ணால் பூக்கள் செய்து அந்த பூக்களை மாலையாக கோர்த்து பூஜை செய்து வந்திருக்கான். இப்படியே போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த நாட்டை ஆண்டு வந்த அரசன் தொண்டைமானும் தீவிர பெருமாள் பக்தனாக இருந்திருக்காரு. அவர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் திருமலைக்கு போய் வெங்கடாஜலபதிக்கு தங்க பூமாலை போடுறது வழக்கமாக வச்சிருக்காரு. அப்படி ஒரு வாரம் அவர் போட்ட தங்க பூமாலை அடுத்த வாரம் போய் பார்க்கும் பொழுது களிமண்ணால் செய்த பூமாலையாக மாறி இருக்குமாம். இதை பார்த்த தொண்டைமானுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிருக்கு. அங்கே உள்ள கோவில் அர்ச்சகர்களிடமும் பணியாளர்களிடமும் கேட்டிருக்காரு. அவர்களுக்கும் இந்த விஷயம் பற்றி எதுவும் தெரியவில்லை. இந்த விஷயத்தையே நினச்சிக்கிட்டு குழப்பமடைந்த தொண்டைமானோட கனவில் வந்த பெருமான், நான் என்னுடைய தீவிர பக்தனான குயவன் பீமனோட மாலை ஏற்றுக்கிட்டேன், வறுமையில் வாடும் அவனுக்கு தேவையான உதவி செய்யின்னு அரசனுக்கு ஆணையிட்டு இருக்காரு. திருமாலின் ஆணைப்படி அரசன் தொண்டைமானும் குயவன் பீமனை சந்தித்து அவனுக்கு தேவையான பொருள் உதவி செஞ்சிருக்காரு. பெருமாள் மீது குயவன் பீமன் வைத்திருக்கும் பக்தியை கௌரவிக்கும் விதமாக தற்பொழுதும் மண் சட்டியில்தான் பெருமாளுக்கு நைவேத்தியம் செஞ்சுட்டு வராங்க. புரட்டாசி மாதம் விஷ்ணுவுக்கு மட்டும் உகந்த மாதமாக இல்லாமல் சிவபெருமானுக்கு உகந்த மாதமாக அவருக்கும் வழிபாடுகள் நடத்தப்பட்டு தான் வருது.
புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் காலை வேளையில் சிவ வழிபாடு செஞ்சால் முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்குமாம். நட்பகலில் சிவ வழிபாடு செஞ்சால் முற்பிறவியில் மட்டுமல்லாமல் இப்பிறவியில் செய்த பாவமும் நீங்குமாம். மாலையில் பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு செஞ்சால் சிவபெருமான் அருளால் ஏழேழு பிறவியில் செய்த முற்றிய பாவங்கள் எல்லாம் நீங்குவதோடு நம்ம வேண்ட எல்லா வேண்டுதலும் நிறைவேறுமாம். அதே மாதிரி அம்பிகைக்கு உகந்த நவராத்திரி 9 நாட்கள் வழிபாடும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் வரும். சிவபெருமானின் அருளை பெற்றுத்தரும். கேதாரீஸ்வரர் விரதம் வருவதும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான். புரட்டாசி மாதத்தை பொதுவாக விரத மாதம் தான்னு சொல்லுவாங்க. பார்வதி தேவி வன்னிமரத்தடியில் இருந்து சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்து வந்தாங்க. பார்வதியோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் தன்னுடைய உடலில் பாதி பாகத்தை பார்வதிக்கு கொடுத்திருக்காரு. பார்வதி தேவியை ஞான கௌரியாக மாற்றி சிவபெருமான் ஆசி வழங்கியிருக்காரு. இந்த தேவியை பிரம்மதேவன் கார்த்திகை மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியில் வழிபட்டிருக்காரு. அந்த நாளை தான் ஞான பஞ்சமி, கௌரி பஞ்சமின்னு சொல்கிறாங்க. பூர்வீகர்கள் இந்த தேவியை புரட்டாசி வளர்பிறை பிரதமையில் வழிபட்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி நம்மளும் புரட்டாசி வளர்பிறை பிரதமையில் அம்பிகை வழிபட்டு வந்தால் அளவு இல்லாத செல்வமும் ஞானமும் கிடைக்குமாம். புரட்டாசியில் வரும் துர்காஷ்டமி விரதமும் ஜேஷ்டா விரதம் விநாயகர் பெருமானுக்கு உரிய விரதமாக கருதப்பட்டு வருகிறது. இந்த நாட்களில் விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தால் அவருடைய முழுமையான அருள் நம்ம பெறலாம்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாதம் வளர்பிறை அஷ்டமி முதல் 16 நாட்கள் லட்சுமி தேவியை நோக்கி பூஜை செஞ்சு விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் வறுமை நீங்கி செல்வங்கள் அதிகரிக்கும்னு சொல்லப்பட்டு வருது. துவாபர யுகத்தில் தங்களுடைய நாட்டை இழந்து வனவாசத்தில் துன்பப்பட்டு வந்த பாண்டவர்கள் சகல பாக்கியங்களும் பெற கிருஷ்ணரே ஒரு விரதம் இருக்க சொல்லியிருக்காரு. இந்த புரட்டாசி மாதத்தில் அந்த விரதத்தை அனந்த சதுர்த்தி விரதம்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்தசி திதி அன்று அனந்த பத்மநாதனை வேண்டி கடைபிடிக்க வேண்டிய விரதம் தான் அனந்த விரதம். பக்தியோடு இந்த விரதத்தை செய்தால் தீராத வினைகள் எல்லாம் தீருமாம். அளவிட முடியாத ஐஸ்வர்யம் வந்து சேருமாம். 14 வருடங்கள் இந்த விரதத்தை முறைப்படி கடைபிடித்து வந்ததனால்தான் பாண்டவர்களுக்கு தோல்வியே இல்லாமல் வெற்றிகள் அவங்க வசம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதம் வரும் மகாலய அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் பித்ருக்களோட ஆசியை நாம் பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி தெய்வத்தோட ஆசியையும் பித்ருக்களின் ஆசியையும் ஒருங்கிணைந்து இந்த புரட்டாசி மாதத்தில் நமக்கு கிடைக்கிறதுனால இந்த மாதம் அதி முக்கியத்துவத்தை பெறுது. புரட்டாசி பௌர்ணமி தொடர்ந்து வரும் தேய்பிறை 15 நாட்களும் மகாலய அமாவாசை. இந்த காலத்தில் முன்னோர்களை நினைத்து பசியால் வாடும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது மூலமாக ஏழையோட பசி பறந்து ஓடுவது போல் நம்மளுடைய துன்பங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த video எப்படி இருக்குன்னு உங்களுடைய கருத்துக்களையும், புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டும் உகந்த மாதம் இல்லை, மற்ற தெய்வங்களுக்கும் உகந்த மாதம்னு நிறைய விஷயங்களை பார்த்துருப்போம். புதுசாக நீங்கள் என்னென்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.